Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து செல்ஃபோன் Business Tower பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செல்ஃபோன் Tower பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் வந்து Installation பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து வருமானம் வந்து ஈட்ட முடியும். இது வந்து எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியறது கிடையாது. இதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு 100 ஃபீட்டில் வந்து ஒரு லேண்ட் இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து Installation பண்ணிக்கலாம். ஏர்டெல், ஜியோ, ரிலையன்ஸ், வோடாஃபோன் இந்த மாதிரி Tower, Mobile Tower வந்து Installation பண்ணி வருமானத்தை நீங்கள் வந்து ஈட்டலாம். இதுக்கு வந்து எப்படி வந்து எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. வீடியோ அப் to end வரைக்கும் பாருங்கள்.
இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு வீடாக இருந்துச்சு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 500 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். அதே வந்து இப்போ எம்டி லேண்டாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் வந்து தேவைப்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் அந்த என்ன Tower, இப்போ ஏர்டெல், இந்த ஜியோ இந்த மாதிரி Tower பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்க எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் உங்களுடைய ஏரியாவை, உங்களுடைய சிட்டியை பொறுத்து தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஒரு 50,000 ரூபாலேருந்து 60,000 70,000 ரூபாக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு monthly வந்து கிடைக்கும். நீங்கள் கொடுக்க தேவையில்ல, அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை அப் to end வரைக்கும் பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நான் சொல்லிட்டேன், அந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டு வேணும், 200 ஸ்கொயர் ஃபீட் அந்த எம்டி லேண்டாக இருந்தால் வேணும், அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் 500 ஸ்கொயர் ஃபீட் வேணும். இதில் வந்து இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 Website லிங்க்கு கொடுத்துருக்கேன். பாரத் ஏர்டெல், ஏர் Tower, இது இந்துஸ்தான் டவர்னு சொல்லிட்டு ஒரு 3 Website கொடுத்துருக்கேன். இந்த 3 வெப்சைட்டையுமே நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே அவங்க வந்து கால் பண்ணுவாங்க அந்த கம்பெனிக்காரவங்க. அடுத்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இந்த Tower வந்து Installation பண்ணுறதுக்கு வந்து ஒரு 3 சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். அது என்னென்ன சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா, நான் அப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு, முனிசிபாலிட்டியில் போய்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விவோ ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அடுத்து உங்களுடைய இப்போ பில்டிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பில்டிங் கன்சல்டன்சியில் போய்ட்டு அந்த பில்டிங் வந்து இந்த கிலோ டவருக்கு வந்து நான் எங்களுடைய பில்டிங் வந்து தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து அவங்கள்ட்ட வந்து வாங்கணும். இந்த சர்டிஃபிகேட்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஈஸியாகவே எலிஜிபிள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் லேண்ட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எதுவும் இருக்கக்கூடாது. எதுக்காக ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த சென்சார் எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ரேடியேஷன் வந்து அதில் வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் ஈர்க்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில் வந்து ஹாஸ்பிட்டல் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதீங்க தயவுசெய்து. நல்லா வீட்டை சுற்றி பார்த்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல் எதுவும் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து மேலே மாடியில் வந்து சும்மா தான் இருக்குது, ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் லேண்ட் இருக்குது, சொந்த லேண்ட் இருக்குன்னா, ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் இருக்குன்னா மறக்காமல் இது வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் வந்து மொட்டை மாடி பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்குது. அந்த சும்மா இருக்கிற இடத்த நம்ம வந்து ஒரு Mobile Tower வந்து Installation பண்ண சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அமௌண்ட் வந்து நம்ம ஏன் சும்மா விடணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு மேக் பண்ணலான்னு நினச்சேன். அதனால தான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகும், வியூஸ் வந்து போகும்னு எனக்கு தெரியல. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டுக்கும் தான் எனக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எதுக்காக நான் லைக் பண்ண சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண எனக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த Business மாதிரி நெக்ஸ்ட்டு வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன Business எப்படி பண்ணலாம், எல்லா டீட்டெயிலுமே இந்த Internet Cafe இந்த சேனலை வந்து நான் வந்து கவர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன் அந்த கிவ்அவே வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு, அதையும் நீங்கள் வந்து நான் அந்த ஸ்டெப் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்களும் அந்த ஆக்ஷன் கேமரா வந்து கிஃப்ட் வின் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.